SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஐம்பத்தி ஓராவது திவ்ய தேசமான யதோக்தகாரி பெருமாள் கோவில், திருவெஃகா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை தரிசனம் பண்ண போகிறோம். சிறப்பு என்னன்னா, நம்ம தரிசனம் செய்த அஷ்டபுஜ பெருமாள் திவ்ய தேசம் இருக்கு இல்லையா, அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற சாலையில் தான் இந்த திருக்கோவிலுக்கு போகணும். இரண்டு திருக்கோவில்களும் மிக அருகில் இருக்கிறது. இந்த பெருமாளுக்கு யதோக்தகாரி பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேரு. பிரம்மா மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து அஸ்வமேத யாகம் செய்தப்ப சரஸ்வதி தேவி தன்னை யாகத்துக்கு அழைக்காததுனால பலவிதமாக தடுத்தாங்க. அதில் அசுரனா வந்து தடுத்ததை அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் பெருமாள் எப்படி எதிர்கொண்டாரு பார்த்தோம். இந்த மண்டபம் யதோக்தகாரி பெருமாள் கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற வாகன மண்டபம் மற்றும் திருவடி கோவில், சிறிய திருவடி ஸ்ரீ சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவில் இது. பிரம்மாவுடைய அஸ்வமேத யாகத்தை அழிக்கிறதுக்காக சரஸ்வதி தேவி வேகவதி ஆறா உருவெடுத்து வந்து அந்த யாகத்தில் பாய இருந்தப்ப ஸ்ரீ மகாவிஷ்ணு பள்ளி கொண்ட பெருமாளா எழுந்தருளி அணை போல தடுத்தாராம் அந்த வேகவதி ஆற. அதனால தான் திருவெஃகா அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு பேரு. அதே மாதிரி இந்த பெருமாளுக்கு வேக சேது அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த திருக்கோவில் பல்லவர் காலத்துக்கு முன்பே இருந்ததாக கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உலகளந்த பெருமாள் கோவில், பாண்டவ தூதர் பெருமாள் கோவில் மற்றும் இந்த யதோக்தகாரி பெருமாள் கோவில் மிக பழமையானது மற்றும் சமகாலத்துது அப்படின்னு சொல்றாங்க. சிறப்பு என்னன்னா, சங்க இலக்கியத்துல பெரும்பாணாற்று படையில இந்த திருக்கோவிலை பற்றின பாடல் வந்திருக்கு. பாருங்க, பாம்பனை பள்ளி அமர்ந்தோன் மற்றும் காஞ்சி சுற்றிய நெடுங்கொடி, அதிலிருந்தே இந்த கோவிலை தான் குறிக்கிறது அப்படின்னு புரியறது. ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் மிக சிறப்பான அமைப்பாக இருக்கு. இந்த கோவிலில் பராந்தக சோழன், ராஜாதி ராஜ சோழன் மற்றும் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டுகள் கிடைத்திருக்கு. அவங்க செஞ்ச திருப்பணிகளை பற்றின கல்வெட்டுகள் மற்றும் விஜயநகர பேரரசு காலத்திலையும் இந்த கோவிலில் சிறப்பான உற்சவங்களும் விழாவும் நடந்ததாக சொல்கிறாங்க.
இந்த திருக்கோவிலுக்கு பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியில, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதியில, திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்தில், நம்மாழ்வார் திருவிருத்தத்தில் மற்றும் திருமங்கை ஆழ்வார் திருநெடும் தாண்டகம் சிறிய திருமடல் பெரிய திருமடல் சேர்த்து பதினஞ்சு பாசுரங்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவிலில் திருமழிசை ஆழ்வார் சொன்ன வார்த்தைகளை பெருமாள் கேட்டாராம். அதனால சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து குமரகுருபரர் மீனாட்சி பிள்ளை தமிழில் சொல்கிறாரு. பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டல்ங்கிறாரு. அவர் பைந்தமிழ்னு குறிப்பிடுறது திருமழிசை ஆழ்வாருடைய வார்த்தைகளை. அது மாதிரி பச்சை பசுங்கொண்டல்னு குறிக்கிறது நீலமேக வண்ணனான மகாவிஷ்ணுவை. அந்த வரலாறை பார்க்கலாம். இப்போ நம்ம கொடிமரம் கிட்ட வந்திருக்கோம். இந்த திருக்கோவிலில் பங்குனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தை ஒட்டி பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடக்கும் சொல்கிறாங்க. அதே மாதிரி பொய்கை ஆழ்வார் அவதரித்த தலமானதுனால அவருடைய திருநட்சத்திரமான ஐப்பசி திருவோணத்துலேயும் விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படி சொல்கிறாங்க. பாருங்க முகப்பு சிற்பம். இந்த மாதிரி கிடந்த திருக்கோலத்தில் தான் பெருமாள் மூலவர் காட்சி அளிக்கிறாரு. அவருடைய திருவடிகளில் சரஸ்வதி தேவி அமர்ந்திருக்காங்க. இப்போ நம்ம சன்னிதானத்தில் போய் பெருமாளை இங்கே சுவர் முழுவதும் இந்த திருக்கோவிலுடைய மங்களாசாசனம் செய்யப்பட்ட பாசுரங்களை மிக அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஐந்தாறு படிக்கட்டு ஏறி போனால் நம்ம வந்து மகா மண்டபம் மற்றும் மூலவர் சன்னிதானத்தை தரிசிக்க முடியும். ஸ்ரீ யதோக்தகாரி சுவாமி சன்னதி. உள்ளுக்குள்ளே போனால் மிக அழகான மண்டபம். இந்த சன்னிதானம் மேற்கு நோக்கிய சன்னிதானம். பிரம்மாவுடைய யாகத்தை காக்கிறதுக்காக பெருமாள் அணையாக எழுந்தருளின நாள் வந்து சித்திரை புனர்பூச நட்சத்திரம். நம்ம இப்போ இந்த சன்னிதானத்துக்கு நேர இருக்கிற பெரிய திருவடி கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். நேராக பெருமாளை தரிசனம் பண்ண உள்ளே போனால் மிக அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட தூண்கள் அமைந்த மண்டபத்தை பார்க்குறோம். நேராக இருக்கிறது பெருமாள் சன்னதி. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கிடந்த கோலத்தில் இருக்காரு.
சிறப்பு என்னன்னு சொன்னால் இங்கே பெருமாள் இடம் வலம் மாறி படுத்திருக்கிறத பார்க்கலாம். எப்பயும் பள்ளி கொண்ட பெருமாளுக்கும் இங்கே இருக்கிற சொன்ன வண்ணம் செய்த பெருமாளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம வந்து உணர முடிகிறது. அதே மாதிரி பெருமாளுடைய திருவடிக்கிட்ட சரஸ்வதி தேவி இருக்கா மாதிரி அமைப்பு. மூலவர் தரிசனம் முடிஞ்சு அப்படியே வெளியில் வந்தோம் சொன்னால் கோமளவள்ளி தாயார். இந்த திருக்கோவில் மகாலட்சுமிக்கு கோமளவல்லி அப்படின்னு பேர். பாருங்க, விஜயநகர பேரரசு காலத்து தூண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலட்சுமி சன்னிதானம் மிக சிறப்பான தரிசனம். அப்படியே மூலவர் சன்னிதான மண்டபத்தில் பார்த்தோன்னா ஆழ்வார் சந்நிதி இருக்குது. ஐந்து ஆழ்வார்கள் இங்கே வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க பார்த்தோம். ஆழ்வார்களுடைய உற்சவ விக்கிரகங்களையும் பார்க்க முடியறது. அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல ஸ்ரீராமர் சன்னிதானம். சீதா லக்ஷ்மணர் ஆஞ்சநேயர் சமேத பட்டாபிராமரை மிகவும் சிறப்பாக தரிசனம் பண்ணிக்கிறோம். பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதியில் இந்த திருக்கோவிலுக்கு மங்களாசாசனம் நாலு பாசுரங்கள் அருளியிருக்காரு. அதில் ஒன்றை பார்ப்போம். பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா, விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய்மலர் தூய் கை தொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்து அப்படிங்கிறாரு. பொறுப்புனா மலை, மலைகளின் மேல் ஒத்த காலில் நின்று நீங்கள் தவம் செய்ய வேண்டாம். புனல் குளித்தும் நீர்நிலைகளில் நீராடி, புனித நீராடி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தீர்த்த யாத்திரைலாம் போக வேண்டாம். ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டாம், பஞ்சாக்னியில் நிற்க வேண்டாம். யாகம் ஹோமம் அந்த மாதிரிலாம் உடலை வருத்தி கொண்டு நீங்கள் வந்து பூஜைகள் செய்ய வேண்டாம். ஆனால் விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை, இந்த திருவைக்கால கிடந்த கோலத்தில் இருக்கும் இந்த சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை முழு மனதுடன் புஷ்பங்களை சமர்ப்பித்து கை தொழுது வணங்கினாக்கா அக்காவே தீவினைகள் ஆய்ந்து, தானாகவே உங்களை பற்றிய தீவினைகள்லாம் ஓடிவிடும் அப்படிங்கிறாரு. நம்ம இந்த கோவிலுடைய பெருமாள் மற்றும் தாயார் தரிசனம் முடிஞ்சு கொடிமரம் கிட்ட வந்து இந்த திருக்கோவிலுடைய பிராகாரத்தை வலம் வருவோம்.
பாருங்க, அப்படியே பிரதட்சணத்தை தொடரும்போது ஆண்டாள் சன்னிதானம், பூமாதேவி தாயார் கோதை ஆண்டாளுடைய சிறப்பான தரிசனம். அப்படியே தொடரும்போது பக்கத்திலேயே ஸ்ரீ பொய்கை ஆழ்வார் அவதார மண்டபம் இருக்கு. மிக பெரிய மண்டபம். இதில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் சன்னதியும் மற்றும் பொய்கை ஆழ்வாருடைய சன்னிதானமும் இருக்கு. நம்ம பொய்கை ஆழ்வாருடைய பாசுரம் ஒன்றை சிந்திப்போம். இப்போ இந்த திருக்கோவிலுடைய தீர்த்தம் பொய்கை தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் அவதரித்தவர் தான் பொய்கை ஆழ்வார். பன்னிரெண்டு ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார். இவர் முதல் திருவந்தாதியில் இந்த திருக்கோவிலை பற்றிய மங்களாசாசனம் செய்திருக்காரு. வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் அக்காத பூங்கிடங்கின் நீள் கோவல் பொன்னகரும் நான்கிடத்தும் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர். இந்த பெருமாளுடைய பேரை சொன்னாலே பிறவி துன்பம் எல்லா இடர்களும் கெடும் அப்படிங்கிறாரு. வேங்கடமும் திருமலையில் நின்ற கோலத்தில் இருக்கிறவரும், விண்ணகரும் வைகுந்தத்தில் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறவரும், வெஃகாவும் இந்த திருவெக்கா திருக்கோவிலில் கிடந்த கோலத்தில் இருக்கிறவரும், பொன்னகரும் நீள்கோவல் பொன்னகர் இவர் வந்து திருக்கோவிலூரை குறிப்பிடுகிறாரு. நடந்த கோலத்தில் இருப்பவருமாகிய இந்த மகாவிஷ்ணுவுடைய பெயரை சொன்னாலே கெடுமாம் இடர் அப்படிங்கிறாரு. இந்த மண்டபத்தில் பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி நூறு பாசுரங்களையும் மிக அழகாக சுவற்றில் பதிவு பண்ணியிருக்காங்க. பொய்கை ஆழ்வார் மகாவிஷ்ணுவுடைய பாஞ்சஜன்யம் சங்கோட அம்சமாக கருதப்படுகிறவர். இவரை கவிஞர் தலைவன் அப்படின்னு வைணவர்கள் பாராட்டுறாங்க. பெருமாளுடைய தசாவதாரத்தையும் முதல் திருவந்தாதியில் மிக சிறப்பாக இவர் எடுத்து இயம்பியிருக்காரு அப்படிங்கிறது கருத்து. அடுத்ததாக இந்த யதோக்தகாரி பெருமாளுடைய சுப்பிரபாதத்தை மிக அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. பிரம்மாவுக்காக வெஃகணை கிடந்தானா இருந்த இந்த பெருமாள் திருமழிசை ஆழ்வார் சொன்ன வார்த்தைகளையும் கேட்டு சொன்ன வண்ணம் செய்தாராம்.
திருமழிசை ஆழ்வாருக்கு கணிக்கண்ணன் அப்படின்னு ஒரு சீடர் இருந்தார். அவர் ஆழ்வார் மேலே மிகுந்த பக்தி கொண்டவர். பல்லவராஜா ஒரு முறை அந்த கணிக்கண்ணன் சீடரை தன்னுடைய அவைக்கு வரவழைச்சு தான் மேலே ஒரு பாடல் பாடணும் அப்படி சொல்லி சொன்னாராம். நான் வந்து பெருமாள் மேலே பாடல் பாடுவேன், என்னுடைய குருவான ஆழ்வார் மேலே பாடுவேன், ஆனால் அரசன் மேலெல்லாம் பாட முடியாது அப்படின்னு தவிர்த்துட்டாராம். அதனால மிகவும் கோபமடைந்த அந்த பல்லவராஜா கணிக்கண்ணனை ஊரை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டாராம். இப்போ நம்ம பார்க்கறது யாகசாலை மண்டபம். அதில் நிலா துண்ட பெருமாள் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் பார்க்குறோம்ல, அந்த பெருமாளுடைய சன்னதி ஒன்று இருக்குது. அதே மாதிரி காமாட்சி அம்மன் கோவிலில் கள்வர் பெருமாள் அப்படின்னு ஒரு திவ்ய தேசம், அந்த சன்னதியும் இங்கே வச்சிருக்காங்க. இது ஒரு யாகசாலை மண்டபம். நம்ம வந்து கணிக்கண்ணன் வரலாற தொடருவோம். அப்போ கணிக்கண்ணன் வந்து ஆழ்வார்கிட்ட சொல்லிட்டு, நான் வந்து இந்த ஊரை விட்டு வெளியில் போகிறேன், இது வந்து அரசு உத்தரவு சொன்ன உடனே திருமழிசை ஆழ்வார், நீ இல்லாத ஊரில் எனக்கு இங்கே என்ன வேலை, நானும் உன் பின்னாடியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த பெருமாள் கிட்ட வந்து சொன்னாராம். கணிக்கண்ணன் போகின்றான் காமர பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் செல்கின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள். இப்போ பெருமாளுடைய சைன கோலத்து திசையை மனசில் வச்சுக்கோங்க. இந்த திருக்கோவில் கர்ப்பகிரக விமானத்துக்கு வேதசார விமானம் அப்படின்னு சொல்லி பேரு. கணிகண்ணன் நிகழ்ச்சியை தொடருவோம். பெருமாள் கிட்ட திருமழிசை ஆழ்வார் சொன்ன உடனே பெருமாளும் பைனாக பாய சுருட்டிண்டு பாம்பனையை சுருட்டி திருமழிசை ஆழ்வார் பின்னுடைய வந்தாராம். கணிகண்ணன், திருமழிசை ஆழ்வார் மற்றும் பெருமாள் காஞ்சிபுரத்தை விட்டு வெளியில் வந்து ஓர் இரவு வெளியில் தங்கினாங்களாம். அந்த இடம்தான் ஓர் இரவு இருக்கை, அதுதான் இப்போ ஓரிக்கைன்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தை விட்டு பெருமாள் வந்த உடனே மகாலட்சுமியும் பெருமாளோட வந்துட்டதுனால காஞ்சி மாநகரமே களை இழந்து பொலிவிழந்து ஆன உடனே அரசன் இதற்கான காரணம் அறிந்து ஓரிக்கையில் வந்து ஆழ்வாரிடத்து மன்னிப்பு கேட்டு, நீங்கள் தான் வந்து பெருமாளை மீண்டும் காஞ்சிபுரத்துக்கு அழைத்து வரணும் அப்படின்னு சொல்லி தன்னோட தவறை உணர்ந்து வேண்டின்ற உடனே ஆழ்வாரும் நான் வந்து இதுக்கு வந்து சம்மதம் சொல்ல முடியாது, கணிக்கண்ணன் விருப்பந்தான் என்னோட விருப்பம் சொன்ன உடனே அரசன் கணிக்கண்ணனிடமும் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் கணிக்கண்ணன் திருமழிசை ஆழ்வார் ரெண்டு பேரும் பெருமாளை அழைச்சிண்டு காஞ்சிபுரம் வந்ததாக இந்த ஸ்தல வரலாறு. அப்போ மீண்டும் பெருமாளை அழைத்து வர்றதுக்கு ஆழ்வார் இப்படி சொன்னாராம். கணிக்கண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவரும் செலவொழிந்தான் நீயும் உந்தன் பைனாகப்பாய் படுத்துக்கொள். அந்த பல்லவ ராஜாவை மன்னித்து கணிக்கண்ணன் மற்றும் திருமழிசை ஆழ்வார் மீண்டும் காஞ்சிபுரம் வந்தவுடனே பெருமாளும் அவர்களுடைய காஞ்சிபுரம் வந்துட்டாராம். பெருமாள் கிட்ட திருமழிசை ஆழ்வார் நீ வந்து மீண்டும் கிடக்க வேண்டும், பைனாகப்பாய் படுத்துக்கொள் அப்படின்னு சொன்னாராம். திருமழிசை ஆழ்வார் சொன்ன வார்த்தையை கேட்டு உடனே பெருமாள் கிடந்த கோலத்தில் பைனாகப்பாய் பாம்பனை மேலே திசை மாறி படுத்தாரு அப்படிங்கிறாங்க. திருமழிசை ஆழ்வார் சொன்னபடி காஞ்சிபுரத்தை விட்டு போகிறதும் மீண்டும் அவர் சொன்னபடி காஞ்சிபுரத்துக்கே வந்து எழுந்து அருளினதுனால இவருக்கு வந்து சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேரு. திருக்கோவில் பிராகார ஊஞ்சல் மண்டபம் மற்றும் வேதசார விமானத்தை பார்க்குறோம். இப்போவும் தை மாதம் மகா நட்சத்திரம் அன்னைக்கு திருமழிசை ஆழ்வார் கணிக்கண்ணன் மற்றும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் உற்சவர் ஓரிக்கைக்கு புறப்பட்டு சென்று ஓரிரவு தங்கி வருவதாக திருவிழா நடந்துட்டுருக்கு. பிராகாரத்தில் நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸ்தல விருட்சம் மகிழ மரம். இந்த திருக்கோவிலுக்கு திருமழிசை ஆழ்வார் அருளிய பாசுரத்தை பார்ப்போம். திருச்சந்த விருத்தத்தில் மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. நின்றது எந்தை ஊரகத்து, இருந்தது எந்தை பாடகத்து, அன்று வெஃகணை கிடந்தது எண்ணிலாத முன்னெல்லாம், அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே அப்படிங்கிறாரு. இந்த பாசுரத்தோட பொருளை பார்க்கலாம். நின்றது எந்தை ஊரகத்து, பெருமாள் ஊரகத்தில் திருவூரகம் உலகளந்த பெருமாள் கோவில் மங்களாசாசனம் பெற்ற திவ்ய தேசம்.
காமாட்சி அம்மன் கோவில் பக்கத்திலேயே இருக்குது. இங்கே வந்து பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்காரு. இருந்தது எந்தை பாடகத்து, திருப்பாடகம் பாண்டவதூத பெருமாள் கோவில். இந்த கோவிலில் பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்காரு. கிருஷ்ணர் கோவில் இது. அன்று வெஃகணை கிடந்தது. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற திருவெக்கால கிடந்த கோலத்தில் இருக்காரு. எண்ணில்லாத முன்னெல்லாம், இதெல்லாம் வந்து எப்போவோ நடந்தது புராண காலத்தில். அன்று நான் பிறந்திலேன், அப்போ நான் வந்து பிறக்கலை, ஒன்றை பெருமாளை பற்றி நான் அறியலை, பிறந்த பின் மறந்திலேன், நான் வந்து இப்போ உன்னை வந்து ஒரு நிமிஷம் கூட மறக்கிறதில்ல. நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுள்ளே அப்படிங்கிறாரு திருமழிசை ஆழ்வார். இப்போ நம்ம தரிசனம் பண்ண கோமளவல்லி தாயார் சன்னிதானம் பிரதட்சணத்தில் வரும்போது பார்க்குறோம். கிழக்கு நோக்கிய சன்னிதானம், மகாலட்சுமி மீண்டும் தரிசனம். நம்ம இப்போ இந்த கோவிலுடைய தெற்கு பிராகாரத்தில் இருக்கிற நந்தவனத்தை பார்த்துன்னு வரோம். மிகவும் பெரிய திருக்கோவில். பிரதட்சணத்தில் கோமளவல்லி தாயாருடைய கர்ப்பகிரக விமான தரிசனம். பிராகார சுற்று முடிந்து கொடிமரம் கிட்ட வரப்போகிறோம் நம்ம. அமர்ந்த கோலத்தில் மகாலட்சுமி சமேத பெருமாள் சிறப்பான தரிசனம். நம்ம வந்து பிரதட்சணம் முடிஞ்சு மீண்டும் கொடிமரம் கிட்ட வந்து திருவெஃகா சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தரிசனம் முடிஞ்சு கோவில் வெளியில் வந்தோன்னா கோவிலுக்கு பக்கத்துலேயே பொய்கை ஆழ்வார் திருக்குளம் இருக்குது பாருங்க. கோவிலுக்கு மிக அருகில். இப்போ வந்து இந்த திருக்குளத்தில் பராமரிப்பு பணிகள், மராமத்து வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஐப்பசி திருவோணத்தில் பொய்கை ஆழ்வார் இந்த திருக்குளத்தில் அவதரித்தாராம். இப்போவும் ஐப்பசி மாதம் பொய்கை ஆழ்வார் திருநட்சத்திரம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திவ்ய தேசம் மிக சிறப்பான தரிசனம். ஓம் நமோ நாராயணாய. SRIRAMAJAYAM.